ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், coimbatore லேருந்து ஒன் டே ட்ரிப்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ரெண்டு கோயிலுக்கு போகிறதா சொல்லியிருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம போயிருந்தது திருமூர்த்தி மலை டெம்பிள் தான். அந்த டெம்பிளுக்கு எப்படி போகணும், அந்த டெம்பிளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கை நான் மென்ஷன் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நெக்ஸ்ட் போகிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருமூர்த்தி மலையிலேருந்து ஜஸ்ட் நாற்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சரோட எந்த ஒரு டிராஃபிக்கும் இல்லாமல் போகிற கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பழனி டெம்பிளுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். நார்மலாக பழனி கோயிலுக்கு போனவங்க எல்லாருமே இங்கே பஞ்சாமிர்தம் எந்த கடையில் வாங்கலாம், பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கும், ஹோட்டல் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கும், ரோப்பிங் கார்ல எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, ஸ்பெஷல் தரிசனம் எப்படி இருக்கும், இதை பற்றி தான் நிறைய பேசியிருப்பாங்க. பட் நம்ம இன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து இதுவரை அதிகம் தெரியாத சில சீக்ரெட் விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். அது என்ன அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பழனி கோயில இன்டர்நேஷனல் லெவலுக்கு ஃபேமஸான ஸ்டோரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அந்த மாம்பழ கதை தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கதைகளை தான் நம்ம கேட்டிருக்கோம். ஒரு சில ஹிஸ்டரியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோயில் மலை ஏறுறதுக்கு முன்னாடியே மொபைல் ஃபோன் கீழே கொடுத்துட்டு போயிடணும், ஏன்னா மேலே அலோடு கிடையாது. ஸோ எல்லாமே என்னால் கேப்சர் பண்ண முடியல. எங்களால் முடிஞ்ச சில இடங்களை மட்டும் தான் எங்களால் கேப்சர் பண்ண முடிஞ்சது. ஃபைனலாக நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த பழனி முருகனை பற்றி மட்டுமே அதிகமாக பேசுகிறாங்க. ஆனால் அந்த murugan எப்படி வந்தார், யாரால உருவானாரு அப்படிங்கிறத பற்றி சொல்லணும்னா, murugan சன்னதிக்கு பக்கத்துலேயே ஒரு சித்தரோட குகை ஒன்று இருக்கும். அது அந்த கோயிலுக்கு போனவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது என்ன குகைனா, மூவாயிரம் வருடங்களாக வாழ்ந்த தமிழ் சித்தர்னு சொல்லக்கூடிய போகர் அவருடைய குகை தாங்க அது. போகர் அப்படின்னாலே சைனா, மிடில் ஈஸ்ட்னு எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தது மட்டும் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் அவர் அதை மட்டும் செய்யலை, எல்லா இடத்தையும் சுத்தினதோடு இல்லாமல் கடைசியாக மக்களுக்காக இறைப்பணி செய்யணும்னு சொல்லிட்டு நிறைய சிலைகளும் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்படி அவர் உருவாக்கின சிலையோட பெயர் தான் நவபாஷணம். நவபாஷணம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது கற்களால் அல்லது ஒன்பது விஷம் அப்படிங்கிறதுனால உருவான சிலையை தான் நவபாசனம்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக அவர் செஞ்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே வந்து ஃபியூச்சர்ல ஒரு பெரிய நோய் ஒன்று வரப்போகிறதாகவும் அந்த நோயை கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த நவபாசனம் வந்து உதவியா இருக்கும்னு சொல்லி அவர் அதை செஞ்சிருக்கிறாரு. இது வந்து பழனியில மட்டும்தான் இருக்கிற நிறைய பேர் சொல்றாங்க. பட் அது இல்லைங்க. போகர் கையாலேயே செய்யப்பட்டு கொடைக்கானல்லையும் தேவிப்பட்டினத்திலையும் இந்த சிலைகள் வந்து இருக்குது. ஆனா ரொம்ப ஃபேமஸா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம பழனியில நவபாசனம்னு சொல்லக்கூடிய நம்ம ஆண்டி முருகரை தாங்க சொல்றோம். இந்த murugan சிலைக்கு கீழே இன்னும் போகர் தியானம் பண்றதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நவபாசனம்னு சொல்லக்கூடிய அந்த murugan சிலையில ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால அந்த சிலையை கைப்பற்றுறதுக்கு இன்னுமே நிறைய பேர் ட்ரை பண்றதாகவும், ஆனா அது கடைசி வரைக்கும் முடியல அப்படின்றதும் நம்ம நிறைய நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயில்ல தங்கரதம் இழுப்பாங்க. அது எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இழுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினேழு, அதாவது சுதந்திரம் கிடைச்ச ரெண்டு நாள் கழிச்சுதாங்க இந்த தங்கரதம் முதல் முதலாக இழுத்தாங்க. ஸோ சுதந்திரம் கிடைச்சதுக்கும் அந்த தங்கரதத்தோட ஏஜும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். மற்றபடி palani temple ரொம்பவே ஃபேமஸ் ஆனதுனால இங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. எந்த ஒரு பயமும் இல்லாமல் தாராளமாக நீங்களும் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போக இந்த கோயிலோட சுவாரஸ்யமான ஹிஸ்டரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் ஒன் டே ட்ரிப்னு போன ரெண்டு கோயிலுமே சூப்பரான கோயிலுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஜாலியாக போயிட்டு வாங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.